வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் சண்டாளன் என்கிற சொல் கொண்ட திமுகவிற்கு எதிரான பாடலை நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் பாடி கைதான நிலையில் அது குறித்து விளக்கமளிக்க சீமான் அவர்கள் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், அந்த பாட்டை நாங்கள் பாடவில்லை, அதற்கு மெட்டு அமைத்து அதிமுக தான். அதிமுகவினர் பல நூறு மேடையில் அந்த பாடலை பாடியுள்ளனர். அப்போது எல்லாம் இவர்களுக்கு கண்கள் தெரியவில்லை. நாங்கள் பாடியதுதான் பிரச்சனையாகி உள்ளது. எருமை தோலைத்தான் அனுப்பியிருந்தோம், எருமை மாட்டை தற்போது அனுப்பி வருகிறோம் என்று கருணாநிதி பேசியிருக்கிறார். எம்ஜிஆர் ஆண்மை இல்லாதவர் என்றெல்லாம் திமுகவினர் சிலர் பேசியிருக்கின்றனர். நாகரீக அரசியலை மற்றவர்களுக்கு போதிக்க துளியும் தகுதியில்லாத கட்சி திமுக. எங்கள் கிராம பகுதிகளில் சண்டாளன் என்றால் அட சண்டாள பாவி என்று சாதாரணமாக பேசிப்போம். நான் எடுத்த பாஞ்சாலங்குறிச்சி வெளியான பிறகு அதில் சண்டாளன் என்கிற வார்த்தை பயன்படுத்தியது தவறு என்றும் அந்த சொல் சாதியை குறிப்பிடும் என்றும் தெரிய வந்தது. அதன் பிறகு நாங்கள் அந்த சொல்லை பயன்படுத்துவதில்லை. சண்டாளன் என்கிற சொல்லை பலமுறை கருணாநிதி பேசியிருக்கிறார் என்று கூறிய சீமான், சேது சமுத்திர திட்டத்தை எந்த சண்டாளர்கள் கெடுத்தது என்று கடிதம் ஒன்றை அன்றே கலைஞர் எழுதியிருக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் கந்தசஷ்டி கவசத்தில் சண்டாளன் என்கிற சொல் வருகிறது. அப்போது அந்த பாடலை எழுதியவர் மீது தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிய வேண்டும். அவர்கள் பாடும்போதெல்லாம் நீங்கள் எங்கே போனீர்கள்? இது பொது மேடையில் விவாதம் செய்ய திமுகவினருக்கு அழைப்பு விடுத்தார். மேலும் பேசிய அவர், திருமாவளவன் இல்லாமல் வட மாவட்டங்களில் திமுக வெற்றி பெற்றுவிட்டதா? திமுகவிற்கு 13% வாக்குகளை திருமாவளவன் தான் பெற்றுத் தருகிறார். ஆனால் சமூக நீதி பேசும் திமுக அவருக்கு ஒரு பொது தொகுதி தருவதில்லை. ஏன் திமுக தலித் வேட்பாளர்களை கூட பொது தொகுதியில் நிறுத்துவதில்லை? என் பாதுகாப்பிற்கு எனக்கு துப்பாக்கி கேட்டேன், தரவில்லை. 2 முறை கேட்டும் நிராகரித்து விட்டார்கள். எண்ணிக்கையில் பெரும்பான்மை சாதியாக உள்ளவர்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று ராமதாசு பேசியிருப்பது பலமுறை திமுகவுடன் கூட்டணி வைக்கும்போது தெரியவில்லையா என்று அவர் கேள்வி எழுப்பினார். கணக்கில் இல்லாத அளவு பணம் துணிகளை கொடுத்துவிட்டு கள்ள ஓட்டு போட்டு வெற்றி பெறுவது எந்த வகையில் இது தேர்தலாகும்? மனசாட்சி இருந்தால் இந்த வெற்றியை எப்படி கொண்டாடுவீர்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.